இறந்து போனவரின் பேன் கார்டை ரத்து செய்வது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். ஒருவர் இறந்த பிறகு சட்டப்பூர்வமாக அவருடைய பேன் கார்டை கேன்சல் செய்யும் வரை அவரது பேன் கார்டு செல்லுபடியாகும். அதனை கேன்சல் செய்யாவிட்டால் வங்கி கணக்குகள் திறப்பது, கடன்கள் வாங்குவது அல்லது அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ரீஃபண்டுகளை பெறுவது போன்ற தவறான மோசடி காரணங்களுக்கு அவை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் இறந்து போனவரின் பேன் கார்டை டீஆக்டிவேட் செய்வது என்பது அந்த நபரின் பொருளாதார அடையாளத்தை சரியான வழியில் மற்றும் மரியாதைக்குரிய வழியில் ஓய்வு பெற உறுதி செய்வதாகும். இறந்து போன ஒரு நபரின் பேன் கார்டை கேன்சல் செய்வதற்கு அவருடைய ஒரிஜினல் பேன் கார்டு, மருத்துவமனை அல்லது நகராட்சி அலுவலகம் வழங்கிய இறப்பு சான்றிதழ் மற்றும் கேன்சல் செய்யக்கோரி ஒரு கடிதம் ஆகியவற்றை டாக்குமெண்ட்டுகளாக சமர்ப்பிக்க வேண்டும். அதனுடன் நீங்கள் உங்களுடைய பேன் கார்டின் ஒரு நகலையும் இறந்து போன நபருக்கும் உங்களுக்குமான உறவை நிரூபிக்கும் விதமாக ஒரு ஆவணத்தையும் கொடுக்க வேண்டும். இதற்கு நீங்கள் வாரிசு சான்றிதழ் அல்லது ஆதார் அட்டை போன்றவற்றை வழங்கலாம். இறந்து போனவரின் பேன் கார்டு கேன்சல் செய்வதற்கான முதல் படியாக நீங்கள் வருமான வரித்துறையின் சட்ட அதிகார வரம்பிற்குட்பட்ட வருமான வரி விதிப்பு அதிகாரிக்கு ஒரு கடிதத்தை எழுத வேண்டும். அந்த கடிதத்தில் இறந்த நபரின் முழு பெயர், பேன் நம்பர், இறந்த தேதி மற்றும் பேன் கார்டை ரத்து செய்வதற்கான ஒரு கோரிக்கை போன்றவற்றை சேர்க்க வேண்டும். இதில் நீங்கள் கையெழுத்திட்டு உங்களுடைய விவரங்களையும் வழங்க வேண்டும். கடிதத்தை தயார் செய்தவுடன் இதனுடன் வழங்க வேண்டிய ஆவணங்களோடு சேர்த்து அதை நீங்கள் நேரடியாக தனிப்பட்ட முறையிலோ அல்லது தபால் மூலமாகவோ அதிகாரிகளுக்கு அனுப்பலாம். பேன் கார்டு வைத்திருப்பவர் வசிக்கும் இடம் அல்லது வருமான பிரிவின் அடிப்படையில் அவருக்கு ஒரு வருமான வரி விதிப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டிருப்பார். எனவே உங்களுடைய சட்ட அதிகார வரம்புக்குட்பட்ட சரியான வரி விதிப்பு அதிகாரியை கண்டறிந்து அவரிடம் கடிதத்தை டாக்குமெண்ட்டுகளையும் நீங்கள் வழங்க வேண்டும். இதனை நீங்கள் வருமான வரித்துறையின் வெப்சைட்டில் உள்ள நோ your AO வசதி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இறந்து போன நபரின் பேன் கார்டு ரத்து செய்வதற்கு ஒரு மாற்று முறையாக நீங்கள் படிவம் 49Aவை சமர்ப்பிக்கலாம். வெப்சைட்டில் டவுன்லோட் செய்து தேவையான இடங்களை நிரப்பி இறந்து போன நபரின் பேன் கார்டு விவரங்களை வழங்க வேண்டும். பிறகு இதற்கு தேவையான டாக்குமெண்ட்டுகளை சேர்த்து இந்த படிவத்தை நீங்கள் அருகிலுள்ள NSDL pan சேவை மையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுடைய கோரிக்கையை சமர்ப்பித்த பிறகு AO நீங்கள் வழங்கிய டாக்குமெண்ட்டுகளை வெரிஃபை செய்து பேன் கார்டை ரத்து செய்வார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.